இன்னைக்கு நம்ம நாகபுரத்தில் பலமான சூறாவளி காற்று. அம்மாவுக்கு இஷ்டமில்லாத செயல்பாடுகள் செஞ்சால் அது கஷ்டத்துக்கு ஆளாகும்ன்றது மாதிரி இன்னைக்கு ஒரு பெரும் சூறாவளி காற்றுக்கு ஒன்று இரையாகி விட்டதுன்னு தான் சொல்லணும். பாருங்க, நல்லா இருந்துச்சு. ஆனால் அதை உருவாக்குற போதே அம்மாவுக்கான மனநிலை இஷ்டம் இல்லாமல் உருவானது. அது கஷ்டமாக சாஞ்சுக்கிருச்சு. பாருங்க, இன்னைக்கு அடித்த காற்றுல ஒரு நொடியில் காம்பவுண்ட் சுவர் இடிந்து விழுந்து விட்டது. இந்த இடத்துல அம்மாவோட புற்றாங்கன் கோட்டை உருவாகிறதுனால தான் இப்போ அம்மாவோட நடமாட்டம் இந்த பாதை வழியாக ரொம்ப அதிகமாக இருக்குது. இதே இடத்துல இப்போ ஒரு அஞ்சு ஆறு தடவை அம்மாவை இங்கிட்டு அங்கிட்டுமா மாறி செல்கிறத பார்த்தாச்சு. இப்படி இடிஞ்சு போச்சு. நீ உடனடியாக இந்த வேலை செய்யணும். வாத்து, கோழி, நாய், நரி எல்லாம் இதில் பயன்படுத்த ஆரம்பிச்சிருச்சு. இங்கேருந்து அங்கே போக, அங்கேருந்து இங்கே வர எல்லாமா. அதனால் உடனடியாக இந்த வேலை செய்ய வேண்டும். போலியான வேலைகள், அவசர நிலையான வேலைகளை செஞ்சு கொடுத்துட்டாங்க. அதுதான் அது காலத்துக்கும் எந்த இடத்துலையுமே அது தாங்கலை, எல்லாம் இதாயிருச்சு. வயர்கள்லாம் வேறு, கரண்ட் வயர், கேபிள் வயர், எல்லா வயரும் வருது. மக்கப்பூ தெரிஞ்சுச்சு.